இரக்கமும் கிருபையும் சர்வ வல்லமையும் உள்ளங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வல்லமையோடும் அப்பா பிதாவே தகப்பனே, இந்த நேரத்திலுமாக இந்த போட்டோவிலே இருக்கிற இந்த இரண்டு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை தந்தவரே, இந்த இரண்டு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை அப்பா என்று சொல்லி அழைக்கும்படியாக இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க இந்த வியாதியிலிருந்து சுகமாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுடைய இந்த பொல்லாத வியாதியிலிருந்து, இந்த பலவீனத்திலிருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிறவர் நீங்க. இன்றைக்கு இந்த பலவீனமாய் இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய இரண்டு பிள்ளைகளுடைய சரீரத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்காய் நீர் சிலுவை சுமந்தீங்க ராஜா. இந்த பிள்ளைகளுக்காய் நீங்க அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டீங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்காய் நீங்க சிலுவையிலே ரத்தம் சிந்தினீங்க ஆண்டவரே. தகப்பனே, அந்த கல்வாரி மலையிலே நீங்கள் சிந்திய அந்த இரத்தமானது இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே அந்த சரீரத்திலே ஆண்டவரே ஊடுருவி பாயும்படியாக நான் ஜெபிக்கிறேனப்பா. ஒரு வல்லமை இந்த பிள்ளைகளுடைய சரீரத்திலே ஆண்டவரே கடந்து வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த பிள்ளைகளுடைய சரீரத்தை உம்முடைய இரத்தம் ஆண்டவரே ஊடுருவி பாயும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த அசைக்க முடியாமல் இருக்கிற அந்த உணர்வற்று போய் இருக்கிற அந்த சரீரத்துக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஒரு புது பலனை உண்டாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, கழுகுகளுக்கு சமானமாய் இந்த பிள்ளைகளுடைய வயது திரும்ப வால வயது போல ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. பரம்பரை பரம்பரையாக வந்த அந்த சாபத்தின் கட்டுக்கள், அந்த சாப கட்டுக்கள் அனைத்தும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்படும்படியாக கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே தேவ சாயலிலே ஆண்டவரே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏசப்பா, உம்முடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட இந்த பிள்ளைகளை நீங்க உயிர்ப்பிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை உம்முடைய கரத்திலே இருக்கிறது ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் ஆண்டவரே இவர்களுடைய அந்த முடிவு சம்பூர்ணமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. ஒரு விசை இந்த பிள்ளைகளுக்காய் என் தேவன் மனமிறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஆணிகள் அடிக்கப்பட்ட கரம் இந்த பிள்ளைகளை தொடட்டுமப்பா, தொடட்டும் ஆண்டவரே. எந்த இடத்திலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு குறை இருக்கிறதோ ஏசப்பா, அந்த குறைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இயேசுவின் இரத்தத்தினாலே, இயேசுவின் சரீரத்தினாலே, இயேசுவின் தழும்பினாலே ஆண்டவரே சுகம் அடையும்படியாக ஆண்டவரே நான் செபிக்கிறேன் அப்பா. இந்த போட்டோவிலே இருக்கிற இரண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் முன்னமே ஆண்டவரே பேர் சொல்லி அழைத்தவர் அப்பா. ஆண்டவரே உதவி செய்யுங்க, ஆவியானவரே உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகள் தப்புவிக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், இயேசுவின் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு டாக்டர்னாலையும் மருந்துனாலையும் ஆண்டவரே சுகமாக்க முடியாத வியாதிகளையும் என் தேவனாகிய கர்த்தர் சுகமாக்கி கொண்டிருக்கிறீங்க. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமடைந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களுக்கு பரம வைத்தியராகவும் இருக்கிறீங்கப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய பரம வைத்தியர் நீங்கப்பா தகப்பனே. இன்றைக்கு இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, சரீரத்திலே என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறீங்க. ஆவியானவர் உதவி செய்யுங்க. உம்முடைய வல்லமை, தேவ பிரசன்னம் ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்குள்ளாக கடந்து போகும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய இரத்தம் தெளிக்கப்படட்டும். சாப கட்டுக்கள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. மந்திரவாத கிரியைகளோ பில்லி சூனிய கட்டுக்களோ நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைக்கப்பட்டு சுட்டெரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. நான் விசுவாசிக்கிறேன், என் தேவனால் கூடும். என் தேவனால் மாத்திரமே இந்த பிள்ளைகளை எழுந்து நடக்க செய்ய முடியும் ஆண்டவரே. கை காலுக்கு ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு புது பலன் உணர்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எழுந்து நடக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க முடவரை நடக்க செய்தவர், குருடரை பார்க்க செய்தவர் ஆண்டவரே, செவிடரை கேட்க செய்தவர். இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய கால்கள் ஆண்டவரே எழுந்து நிற்கட்டும். நரம்புகள், எலும்புகள், தசைகள் ஆண்டவரே ஒரு புது பெலன் உண்டாகட்டும் அப்பா, புது பெலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களுக்காய் அந்த பாரமான சிலுவையை ஆண்டவரே நீங்க சுமந்து சென்றீங்க ஆண்டவரே. அந்த பலன் உங்களுக்குள்ளே இருந்த அந்த பலன், அந்த தைரியம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்குள்ளே வரட்டும் அப்பா. இந்த பிள்ளைகளுக்குள்ளே கடந்து வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் அப்பா, அப்பா பிதாவே என்று சொல்லி உம்மை அழைக்கிற அந்த புத்திர சுவிகாரத்தை கொடுத்த உம்முடைய பிள்ளைகள் இந்த பிள்ளைகள். உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகளை நீங்க உயிர்ப்பீங்க. அந்த மரணத்திலிருந்து இந்த பிள்ளைகளை தப்புவீங்க ராஜா. உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் முடியும். கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த பிள்ளைகளை தப்புவிக்கும்படியாக, இந்த பிள்ளைகளை சுகமாக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய அன்பான கரத்திலே இந்த பிள்ளைகள் இரண்டு பேரையும் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.